ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பொங்கல் ரிலீஸா chiranjeevi nayanthara நடித்து தெலுங்குல manashankaravaraprasadgaru படம் வந்திருக்குங்க. சிரஞ்சீவியோட அந்த பழைய எனர்ஜி திரும்ப வந்திருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த சர்ப்ரைஸான வெங்கடேஷோட கேமியா ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையாங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தேசிய பாதுகாப்பு அதிகாரியா சங்கரவர பிரசாத் இருக்காருங்க. அதாவது நம்ம ஹீரோ chiranjeevi தன்னோட மனைவி சசிரேகாவை, அதாவது nayanthara வை 6 வருஷமா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாரு. டெல்லியில வேலை பார்க்கும் சங்கரவர பிரசாத் தான் யாரு, மனைவி ஏன் பிரிஞ்சா அப்படிங்கிறத பிளாஷ்பேக்கா சொல்றாரு. சிரஞ்சீவியோட மாமனாரான சச்சின் கடேக்கரோட எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செஞ்சிருப்பாங்க nayantharaவும் சிரஞ்சீவியும். அவங்க திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் 2 பிள்ளைகளும் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் nayantharaவோட அப்பாவான சச்சின் கடேக்கர் அவங்கள வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு chiranjeevi சரின்னு சொல்லி nayanthara 2 பிள்ளைகளோட வீட்டோட மாப்பிள்ளையா போய் தங்குறாரு. அதுக்கப்புறம் அப்பாவோட தொழில மாப்பிள்ளையான சிரஞ்சீவியும் nayantharaவும் எடுத்து நடத்துறாங்க. ஆனா chiranjeevi மேல இருக்கிற கோபத்தினால சச்சின் கடேக்கர் அவரை ஒரு வேலைக்காரன் போல நடத்திட்டு வர்றாரு. அதை பொறுத்துட்டே போற chiranjeevi ஒரு நாள் nayanthara கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அப்போ சச்சின் கடேக்கர் குறுக்க வர அவரோட கன்னத்துல அரைஞ்சிடுறாரு. இதனால nayanthara சிரஞ்சீவிய விவாகரத்து செஞ்சுட்டு மும்பைக்கு குடியேறி போறாங்க. அங்க பெரிய தொழிலதிபராகவும் மாறுறாங்க. மனைவியையும் பிள்ளைங்களையும் பிரிஞ்சு வாழ்ற சிரஞ்சீவிக்கு அவங்க வீட்டுக்கே பாதுகாப்பு அதிகாரியா போற வாய்ப்பு கிடைக்குது. மீண்டும் தனது குடும்பத்தோட அவர் சேர்ந்தாரா இல்லையா அப்படிங்கறதாங்க படத்தோட மீதி கதை. போன வருஷம் சங்கராந்திக்கு வஸ்துங்கிற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்த அனில் ரவிபுடி தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஜனநாயகனோட ஒரிஜினல் வெர்ஷனான பகவத் கேசரி படத்தை டைரக்ட் பண்ணவரும் இவர் தாங்க. venkatesh எப்படி ஒரு மாஸ்கி படத்தை கொடுத்தாரோ அதே போல சிரஞ்சீவிக்கு தரணும் அப்படிங்கிற நோக்கத்திலே இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிறது ஒவ்வொரு சீன்லயுமே நல்லாவே தெரியுது. காமெடிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற இந்த படத்துல விண்டேஜ் மெகாஸ்டாரான chiranjeevi நல்லாவே கலக்கியிருக்காரு. வசன உச்சரிப்பிலையும் சரி, தான் உடல் மொழியிலையும் சரி காமெடியா வெளிப்படுத்தி பல காட்சிகள்ல கைத்தட்டலும் வாங்கியிருக்காரு. ஆனா அதே சமயம் தனக்கான மாசையும் அவர் விட்டு வைக்கவே இல்லைங்க. ஆக்ஷன் காட்சிகள்ல தூள் கிளப்பியிருக்கானே சொல்லலாம். ஒரு கட்டத்துல venkatesh இவரோட சேர்ந்துக்கிறாங்க. 2 பேருமே மாறி மாறி கலாய்ச்சிட்டு வர சீன்கள் எல்லாமே அவ்வளவு அலப்பறையா இருக்குங்க. chiranjeevi பாட்டுக்கு venkatesh ஆடுறதும் venkatesh பாட்டுக்கு chiranjeevi ஆடுறதும் வர சீன்கள் எல்லாமே கலாட்டாவா இருக்கு. nayantharaக்கு ஏற்கனவே சில படங்கள்ல செஞ்ச அதே கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கனால ஈஸியா ஸ்கோர் செஞ்சுட்டு போயிட்டாங்க. கேத்ரின் தெரசாக்கு சிரஞ்சீவியோட டீம்ல வேலை செய்பவரா கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. படம் முழுக்கவே வந்தாலுமே பெரிய கதாபாத்திரம் இல்லைன்னு தாங்க சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஒரு பாடல்லையாவது அவர் ஆடி இருக்கலாம். சச்சின் கடேக்கர், ஹர்ஷவர்தன், ஸ்ரீனிவாச ரெட்டி, சரத் போன்றவங்க கொடுத்த வேலையை சரியா செஞ்சுட்டு போயிருக்காங்க. பீம்ஸோட இசை படத்துக்கு பெரிய பலனே சொல்லலாங்க. சமீர் ரெட்டியோட கேமரா ஒவ்வொரு காட்சியுமே ரிச்சா காட்டியிருக்கு. பிரிந்து போன மனைவியோட ஹீரோ எப்படி சேர்ந்தாங்கிறது பழைய கதை அப்படின்னாலுமே அது சுவாரஸ்யமா கொடுத்து வெற்றியும் பெற்றிருக்காரு இயக்குனரான அனில் ரவுபுடி. ஆனா அதற்கு முக்கிய காரணமே சிரஞ்சீவியோட நடிப்புனே சொல்லலாம். அவர் தான் முழு படத்தையுமே தோல்ல தாங்கியிருக்காரு. என்னதான் காமெடி படமா இருந்தாலுமே ஒரு சில எமோஷனல் வசனங்களும் நல்லாவே இருக்கு. அதுவும் படத்தோட பிளஸ்னே சொல்லலாம். குடும்ப கதையில வன்முறை காட்சிகளையும் சேர்த்திருக்கிறது படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல கதை என்னவோ அதே பழைய கதை தான் அப்படின்னாலுமே சிரஞ்சீவியோட அந்த எனர்ஜியும் காமெடி டைமிங்கும் படத்தை காப்பாத்திருக்குன்னே சொல்லலாம். அதோட venkatesh சிரஞ்சீவியோட காமெடியும் நல்லாவே இருக்கு. இந்த வாரம் ஃபேமிலியோட ஒரு ஜாலியா கமர்ஷியல் மசாலா படம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா இந்த படத்துக்கு போகலாம். நீங்க இந்த படம் பாத்துட்டீங்களா இல்லையா, உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.